ஸோ நண்பா, இன்றைக்கி சரியான சூப்பரான பீப் பிரியாணி வைக்க போகிறோம் நண்பா. ஸோ நல்லா பெருசாக பாருங்கள், அடுப்பில் தான் வைக்கிறோம். விறகுல நல்லா தம்மும் கட்டுவோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா, ஸோ கண்டினியூவாக பாருங்கள் வீடியோ. ஸோ நண்பா, மிஸ்மில்லான்னு சொல்லி பற்ற வச்சாச்சு. ஸோ பாருங்கள். ஓகே நண்பா, ஸோ இதுதான் இன்றைக்கி செம்மையாக ஒரு புடி பிடிக்கலாம். நல்லா ஒரு கொதி கொதி கொதிக்கும். ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, நல்லா இதாகிட்டுருக்கு. ஸோ நல்லா பற்ற வச்சாச்சு, அடுப்பு வண்டி ஏற்றியாச்சு. ஸோ நண்பா பாருங்கள், இப்போ வண்டி ஏற்றியாச்சு. இப்போ வந்து பற்ற வச்சாச்சு, எரிஞ்சிட்ருக்கு நல்லா. ஸோ விறகுல ஆக்குறோம் இன்றைக்கி. செம்மையாக ஒரு புடி பிடிக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, ஸோ சட்டி சூடாகிட்டுருக்கு. ஸோ நண்பா ஆயில் ஊற்றியாச்சு, கீயும் போட்டாச்சு. ஸோ பாருங்கள் நண்பா, வேறு லெவலாக இருக்குது. ஒரு லிட்டர் ஆயில் போட்டிருக்காங்க நண்பா. ஸோ கால் கிலோ நெய் போட்டாச்சு. பாருங்கள், மஞ்சள் கலரில் இருக்குது அது நெய். அது
ஏழு கிலோமா மொத்தம்.
மொத்தம் ஏழு கிலோ ஆட் பண்ணுறோம். ஏழு கிலோ ரைஸ் இது. ஸோ ஆறு கிலோ கறி பாருங்கள், பீஃபு செமையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு புடி பிடிக்கலாம். இது அப்புறம் போடலாம். ஓகே நண்பா பாருங்கள்.
ஆமா.
ஸோ சூடாகிட்டுருக்கு.
ம். அன்னாசி பூ
ஸோ நண்பா பாருங்கள் பாருங்கள் அன்னாசி பூ எல்லாம் போட்டிருக்கு. ஸோ ஸ்டார் நைஸ் போட்டிருக்கு. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃப் எல்லாம் போட்டிருக்கு. எல்லாம் எல்லாம் பத்து பத்து கிராம் போட்டிருக்கு. ஓகே நண்பா, ஸோ நீங்களும் இதே மாதிரி கண்டினியூ போ பார்த்துங்க. நான் டிஸ்பிளேல ஹைட் பண்ணுவேன் எவ்வளோ எவ்வளோ ஆட் பண்ணுறேன்னு சொல்லி. ஸோ இதில் கேசு நட்ஸும் போட்டிருக்கு, முந்திரி பருப்பு பாருங்கள் நண்பா. ஸோ இதை பாருங்கள் நண்பா, பாருங்கள் நண்பா.
சாப்பிடுங்க.
ஸோ ஜாதிக்காய் எல்லாம் போட்டிருக்கு, இதில் ஸ்டார் நைஸும் போட்டிருக்கு. எல்லாம் பத்து பத்து கிராம் போட்டிருக்கு. ஓகே நண்பா, முந்திரியும் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் போட்டிருக்கு. ஸோ விறகு பாருங்கள், நல்லா எரிஞ்சிட்டு பத்த தப்ப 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 தான் எரியுது,
அந்த கரண்டில
செம்மையாக இருக்குது. ஓகே நண்பா பாருங்கள், ஸோ தண்ணி சூடாகிட்டு இருக்கு.
அது சரி, கட்டி வச்சனால தான் இப்ப கிண்டுறா.
ஸோ வெங்காயம் போட்டாச்சு நண்பா. ஸோ வெங்காயம் ஒரு மூணு கிலோ போட்டிருக்கோம் நண்பா. ஸோ கிண்ட வேண்டியதான். பாருங்க நண்பா, வெங்காயம் ஒரு மூன்றரை கிலோ போட்டிருக்கு. வெங்காயம் போட்டால் தான் உங்களுக்கு கிரேவி ஜாஸ்தி வரும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் பீப் பிரியாணி. ஓகே நண்பா, பாருங்கள், இது ஒரு ஏழு கிலோ ரைஸ் போட்டிருக்கோம், ஆறு கிலோ பீஃப் போட்டிருக்கு. எதுக்கு இது போட்டோம்னா நல்லா அண்டி பாருங்கள், நல்லா பெருசும் நண்பா.
இதுல போட்டு போட்டிருக்கேன்.
பாருங்கள், பத்த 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 நல்லா எரியுது பாருங்கள். எரிஞ்சு அப்படியே செம்ம ஹாட்டாக இருக்குது, நிற்க முடியல.
ஸோ நண்பா பாருங்கள், ஸோ நல்லா சூடு இது ப்ரௌன்னஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ நண்பா பாருங்கள், நல்லா இப்போ ப்ரௌன்னஸ் ஆகிட்டுருக்கு. நல்லா கொஞ்சம் கலர் மாறணும். நல்லா வெ வெந்தால் உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டு ரெண்டு நாள் மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ அதனால தான் அந்த பிரியாணி வந்து அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும். இல்லாட்டி நீங்கள் வந்து இப்படியே போட்டிங்கன்னா என்ன ஆயிரும் உங்களுக்கு என்ன ஆயிரும் உங்களுக்குன்னா பிரியாணி வந்து ஒரு டேஸ்ட்டு இருக்கும் டேஸ்ட்டு இருக்கும். ஆனால் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிட முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா வெங்காயம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. ஓகே நண்பா, கண்டினியூ பாருங்கள். ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, இது நல்லா எரிஞ்சிட்ருக்கு, எண்ணெயில் வதக்கிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்க.
கொஞ்சம்
ரொம்ப நிற்க முடியல நண்பா, கத கத கதகன்னு இருக்குது. இந்த மாதிரி பல்காக சாப்பிட்றது தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நான் வாங்கி கொடுக்குறேன். ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, நல்லா வெந்துட்டுருக்கு. வெங்காயம் சூப்பராக இருக்குது, ப்ரௌனாக இருக்குது நல்லா. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரௌன் மாறிடுச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் இன்னும் கொஞ்சம் கலர் மாறிடும்.
போதியா போதியா?
கொத்த கத்த கத கதன்னு எரியுது பாருங்கள், நிற்க முடியல என்னால். ஸோ நண்பா பாருங்கள், இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு. மிளகாத்தூள் எத்தனை பத்து ஸோ இருபது கிராம் போட்டாச்சு. பாருங்கள், சில்லி போட்டிருக்கோம் காஞ்சியில் சாரி நண்பா. ஸோ இப்போ வந்து புதினா போட்டாச்சு, சில்லி போட்டிருக்கு, பச்சை மிளகா. புதினாவும் கொத்தமல்லி தனித்தனியாக தான் போடுறோம். ஓகே நண்பா. ஸோ பச்சை மிளகா ஒரு கால் கிலோ போட்டிருக்கோம். ஸோ இப்போ கொரியண்டர் லீவ்ஸ் போடுறோம். இது அது என்ன சொல்கிறது, கொத்தமல்லி இலை. ஸோ மின் லீவ்ஸும் போட்டிருக்கு. ஸோ பாருங்கள், நல்லா கத்த கத்த கத்தன்னு எரியுது. கத்த கத கத கதன்னு எல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ ஜிஞ்சர் தக்காளி போட்டாச்சு. தக்காளி மூணு கிலோ இருக்கும் நண்பா. ஸோ தக்காளி நீங்கள் ரெண்டரை மூணு இது மாதிரி போட்டுக்கலாம். ஸோ ஸோ எல்லாம் போட்டாச்சு. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். நெருப்பும் பாருங்கள், தத்த தத்த தத்தன்னு எரியுது, செம்மையாக இருக்குது. ஸோ பாருங்கள் இப்போ. ஸோ நண்பா இது பாருங்கள், இப்போ வந்து பூண்டு பூண்டு இது ஒரு அரை கிலோ இருக்கும் நண்பா.
ஒரு கிலோமா?
ஸோ ஒரு கிலோ ஒரு கிலோ இருக்கும் பூண்டு.
ஒரு கிலோ பூண்டு, ஒரு கிலோ இஞ்சி.
சாரி, ஒரு கிலோ ஒரு கிலோ பூண்டு. ஸோ இது ஒரு கிலோ வந்து இஞ்சி. ஓகே நண்பா. ஸோ இதுதான் போட்டிருக்கு, லக்ஷ்மின்னு சொல்லி அக்மார் கீன்னு சொல்லி போட்டிருக்கு நண்பா. ஸோ இது வந்து ஒரு கால் கிலோ கீ போட்டிருக்கு. இதுதான் அது எண்ணெய் எல்லாம் போட்டிருக்கு. இஞ்சி போட்டாச்சு.
போட்டுருங்க போய் போட்டுருங்க போட்டுருங்க. வேண்டாம், எடுத்தலாம் வைக்க வேண்டாம். போட்டாலும் எரியும்.
ஸோ நண்பா பாருங்கள்,
இல்ல ஏழுக்குன்னு அடுத்து மசாலா.
கார்லிக் போட்டாச்சு நண்பா. பூண்டு போட்டிருக்கு பேஸ்ட்டு. ஓகே நண்பா, பாருங்கள் இப்போ கிண்டிட்டு இருக்காங்க.
ஏ ரஹினி
ஸோ உப்பு போட்டாச்சு நண்பா பாருங்கள். ஸோ உப்பு போட்டிருக்கு, கல் உப்பு போட்டிருக்கு.
ஆ போட்டிருக்கோம்.
ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, கல் உப்பு போட்டாச்சு.
ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ வந்து இப்போ இஞ்சியும் போட்டாச்சு, ஜிஞ்சரு அதுவும் ஒரு கிலோ அப்படியே போட்டாச்சு நண்பா. ஸோ நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்கள். ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ வந்து இது வந்து தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும். ஸோ இது அதுதான் சீக்கிரம் ஊற வைக்கல, இது உடஞ்சிரும் ரைஸு. ஸோ எப்பயுமே பாஸ்மதி ரைஸ்லாம் நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஆக்குற முன்னாடியே ஒரு மணி நேரத்தில் வைப்போம். இது வந்து சில்க்கு ரைஸ், துளசி ரைஸ் சொல்லுவோம். ஸோ அந்த ரைஸ் வந்து போட்டு வச்சுருக்குறோம். ஸோ இங்கே வந்து பீஃப் வந்து ஏற்கனவே நாங்கள் பாயில் பண்ணி வச்சுட்டோம் குக்கரில். இது ஒரு மூணு கிலோ இருக்கும், மூன்றரை கிலோ, ஆறு கிலோ சாரி. ஸோ ஆறு கிலோ இங்கேயும் குக்கரில் வச்சுருக்குறோம் பீஃபு. ஸோ இப்போது ரைஸு, இந்த ரைஸ் இப்போது தண்ணியில் போடுவாங்க, ஊற வைப்பாங்க, ஊற விட்டு கழுவு. பிரியாணி மசாலா ஒரு கால் கிலோ போட்டிருக்கு, இது இரநூத்தம்பது கிராம், நூறு கிராம் போட்டிருக்கு நண்பா.
நூறு கிராம்
ஸோ மல்லித்தூள் ஒரு நூறு கிராம் போட்டிருக்கு. ஸோ பிரியாணி பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து அந்த மசாலா அது பாருங்கள் நண்பா.
போட்டாச்சுமா.
ஸோ இதுதான் அது. ஸோ பாருங்கள் நண்பா, இதுதான் பட்டை கிராம்பு ஏலக்காய். இது திண்டுக்கல் மசாலா சொல்லுவோம்னா அது மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள். ஸோ எல்லாம் போட்டாச்சு. ஸோ நண்பா இதில் வந்து இரநூறு கிராம் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த பொடி போட்டிருக்கோம். ஸோ சூப்பராக அடி பிடிக்காது லைட்டாக பாருங்கள் நண்பா. நீங்கள் பாருங்கள் நண்பா, இப்போ பீஃப் போட்டாச்சு. ஸோ மூணு கிலோ.
ஆ
ஸோ கிண்டு ஸோ கிண்டணும் இப்போ பாருங்கள், இப்போ அப்போ தான் அடி பிடிக்காது. ஸோ நண்பா பீஃப் போட்டாச்சு. ஸோ நண்பா பாருங்கள், தயிர் போட்டாச்சு நண்பா. இப்போ பாருங்கள், தப்பு தானே எரியுது. தயிரும் மிக்ஸ் பண்ணியாச்சு. எப்பயுமே கறி போட்டதுக்கப்புறம் தயிர் போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த கறியில் வந்து இந்த தயிரும் பிடிச்சி உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் லெமனும் மிக்ஸ் பண்ணணும். ஸோ லெமன் ஜூஸ் போடுவாங்க இப்போ. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ எல்லாம் போட்டாச்சு. கலர் வந்துச்சு இல்லையா, பிரியாணி கலர் இதுதான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை. ஸோ நண்பா பாருங்கள், இப்போ லெமன் ஊற்றுறோம். லெமன் போட்டாச்சு, லெமன் ஜூஸு இப்போ நல்லா இதாகிட்டு இருக்கு. ஸோ தண்ணியை ஊற்றிட்டாங்க.
தண்ணி கறி கழுவுன தண்ணி போல.
ஸோ ஸ்டாக்கு கறி கழுவுனதில் அந்த பாயில் பண்ண தண்ணி அது. ஸோ அது வந்து அந்த ஸ்டாக்கு சொல்லுவோம்ல இங்கிலீஷில், அதுதான். இப்போ படி வந்து ஏழு கிலோ ரைஸ் போடுறோம். ஸோ இந்த சட்டியில் வந்து ஏழு கிலோ பிடிச்சிருக்கு. இதில் அவர் சேர்த்து போட்டனால இது ரெண்டு சட்டியாக அளவு. இந்த சட்டி தான், இந்த சட்டி ரெண்டு சட்டி நாங்கள் தண்ணியை ஒரு சட்டி ஊற்றியாச்சு, இன்னொரு சட்டி. ஸோ பாருங்க நண்பா, தண்ணி ஊற்றியாச்சு. ஒன்றரை சட்டி ஊற்றிருக்கு அந்த அந்த லெவலில். அது வந்து ஒரு பத்து லிட்டரு தண்ணி பிடிக்கும்.
ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ வந்து நாங்கள் ரைஸை வந்து ஊற வச்சாச்சு. ஸோ எதுக்கு இது இப்போ நம்ம ஊற வைக்கிறோன்னா, அது வந்து கிரேவி பண்ணியாச்சு. ஸோ இது வந்து ரைஸ் ரொம்ப ஊற வைக்கக்கூடாது, ரைஸ் உடஞ்சிரும். ஸோ இந்த பாருங்கள் ரைஸ் பாருங்கள் எவ்வளோண்டா இருக்குது பாருங்கள். நான் எப்பயுமே பாஸ்மதி ரைஸில் செஞ்சுட்டு இருக்கேன் ஃபாரினில் இருக்கும்போது. ஸோ இது வந்து நாங்கள் பாஸ்மதி ரைஸில் இது ஜீரா சம்பா ரைஸ் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஊற வைக்கக்கூடாது. ஸோ இங்கேயும் வச்சுருக்கு ஏழு கிலோ ரைஸு. ஓகே நண்பா, ஸோ பாருங்கள். ஓகே நண்பா, இது ஏழு கிலோ போட்டிருக்கு ரைஸு. இங்கே நல்லா இதாகிட்டுருக்கு. இது இப்போ கழுவணும், அப்படியே கழுவிடுவாங்க. ஓகே நண்பா, சீக்கிரம் உங்களுக்கு வெந்துடும். ஸோ மூடியை போடுறோம். பாருங்க நண்பா.
नहीं इतना बड़ा बड़ा सा पीछा लगाओ, एक ही डालेगा।
ஓகே நண்பா, ஸோ இது மூடியை போடுறோம். ஓகே நண்பா, மம்மி பண்ணுறாங்க. மிஸ்மிலான்னு சொல்லி போட்டாச்சு ரைஸை. ஸோ அந்த ரைஸு கொஞ்சோண்டு போட்டிருக்காங்க அம்மா வேவுறதுக்காக. ஸோ நண்பா இது கழுவியாச்சு. இப்போ பாருங்கள் சூப்பராக அழகாக கழுவியாச்சு. ஸோ இதுதான். ஸோ நண்பா பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு ஒரு கொதி ஒரு கொதி வந்தால் போதும். ஸோ பாருங்கள் நண்பா.
अभी आउट ना।
ஸோ நண்பா கொதிச்சிருச்சு பாருங்கள் நண்பா, பாருங்கள் சூப்பராக கொதிச்சிருச்சு. கப்ப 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 நல்லா கொதிக்குது. ஸோ இந்த லெவலில் ப அரிசியை போட்டுறோன்னு தான். ஸோ நண்பா ரைஸ் போடுறோம். கடை கடை கொஞ்சம். ஸோ நண்பா போட்டாச்சு. அப்பா அனல் பறக்குது நண்பா. ஸோ நிற்க முடியல நம்மளால். ரைஸ் போட்டாச்சு. ஸோ போகிறோம் நண்பா.
நம்ம
ஸோ அரிசி போட்டாச்சு நண்பா. அரிசி போட்டுட்ருக்காங்க பாருங்க நண்பா. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா. ஸோ இப்போ கொஞ்சம் நெருப்பு கொஞ்சம் அடங்கிடுச்சு, ஓவராக பறந்து இருந்தது. ஸோ பாருங்கள் இப்போ டேஸ்டெல்லாம் இருக்குது.
போதும்ல?
உப்புலாம் பார்த்து இந்த லெவலில் நீங்கள் உப்பு இருக்கா பார்த்துக்கணும். உப்பு இல்லைன்னா நீங்கள் கண்டினியூவாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். உப்பும் கரெக்டாக இருக்கா மூடிடும். ஸோ பாருங்கள் நண்பா, இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு.
இல்ல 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 இல்ல
ஸோ பாருங்கள் கிண்டிட்டு இருக்காங்க. நல்லா லைட்டாக கலர் மிக்ஸ் பண்ணுவோம்.
அப்பதான் கலரா இருக்கும்.
ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, பார்த்துங்க லைட்டாக போட்டு பார்த்துங்க.
கொடுங்க, அது கொடுங்க.
ஸோ வந்து இந்த இதை எடுத்து போட்டுறோம் நண்பா.
ம், இல்ல
நெருப்பை தம்மு போடுறோம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
நடுவுல நெருப்பை கம்மி பண்ணிக்கம்மா. இழுத்து விடு கொஞ்சம். அந்த கரண்டியை கொஞ்சமா வச்சுக்க நடுவுல.
ஸோ அந்த இது இதெல்லாம் கீழே டக்குன்னு எடுத்துடணும். ஏன் சொல்லுங்கன்னா அடியில் பிடிச்சிக்கும் கீழே. ஸோ அதனால பாருங்கள் பரப்பு பரப்பிடணும். ஸோ நல்லா பாருங்கள் நண்பா, இப்போ அந்த கை கறியை மேலே போட்டுறோம் தம்மு போடுறதுக்கு. பாருங்கள் நல்லா ஒரு பரப்பி பரப்பி விட்டுறணும். இதெல்லாம் பிடிச்சிக்கும், அதனால் நிற்க முடியல. செம்ம அப்படியே அனல் அடுக்குது. ஸோ பாருங்கள். ஸோ நண்பா பாருங்கள் நண்பா.
ஸோ இது போட்டாச்சு. இப்போ தம்மு போட்டாச்சு நண்பா. ஸோ இதுதான். ஓகே நண்பா. நண்பா பாருங்கள் நண்பா, எல்லாம் அணைச்சி எல்லாம் இது பண்ணியாச்சு, பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. தம்மும் போட்டு எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ பாருங்கள், பிரியாணி பக்காவாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. ஸோ இதுதான் நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறேன் நண்பா. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இதுதான் பீஃபு, பக்காவாக இருக்குது. அது ரைஸ்லாம் உடையவே இல்லை பாருங்கள். இதுதான் வந்து பிரியாணி டேஸ்ட்டு. ஸோ இதுதான் இந்த பாருங்கள், நல்லா வெந்திருக்கு கறியும். ம் அருமையாக இருக்குது. நான் சாப்பிட்டு போய்ட்டு டேஸ்ட் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே நண்பா, இதுதான். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் வீடியோ. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
ஆமா, கணக்காயிருச்சு.
பாருங்கள், தயிர் சட்னி, லெக் பீஸு சூப்பராக இருக்குது.
இஜாஸ் பிறந்த நாளைக்கு சொல்ற கல்யாணத்துக்கு போயிட்டோம்.
இங்கே தால்ச்சா பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. பீப் பிரியாணி, பீஃப் பாருங்கள் செம்ம சாஃப்டாக இருக்குது, ஜூஸியாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது நண்பா.
அதனால தான் பர்த்டே கொண்டாட கூடாது சொல்றது.
ஸோ நான் இது சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறேன். ஓகே நண்பா. ஸோ பாருங்கள், சா தால்ச்சா பாருங்கள், ச வேறு லெவலாக இருக்குது. தால்ச்சாவோட சாப்பிட்றேன்.
அது பார்த்ததே நான் தான் அந்த வீடியோ.
ஓகே நண்பா. ஸோ இதான் இதுதான் பாருங்கள் நண்பா, வேறு லெவலாக இருக்குது. இந்த பாருங்கள் பீஃபு, இது பாருங்கள். இது நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் நண்பா.
நம்ம வீட்டு ஆளுகளே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம் நண்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பா. இதே நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட விட்டு கமெண்ட் பண்ணுங்கள்,
ஆமா, நீ ரொம்ப நான் விட்டுட்டு சாப்பிட்டீங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, ஓகே ஜசாக்கல்லா சார்.